திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணம் பாகம் 372, திரு ஆலவாய்க் காண்டம், வாதவூரடிகளுக்கு உபதேசித்த படலம் பகுதி 115. ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகள் பாண்டிய மன்னன் எழுதிவிட்ட ஓலையை வாசிக்க கேட்டு நின்ற நிலைமையினை சிந்தித்தோம். ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகளின் திருவரலாற்றை கூறுகின்ற திருவிளையாடல் புராணம் மற்றும் திருவாதவூரடிகள் புராணம் என்ற இந்த இரண்டு புராணத்தில் இந்த இடத்தில் திருவரலாற்று பகுதியில் சில சிறிய மாறுதல்கள் காணப்படுகின்றன, சில வித்தியாசங்கள் காணப்படுகின்றன. திருவிளையாடல் புராணத்தில் ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகளை ஆட்கொண்டு தீக்ஷாநாமமும் செய்தருளிய ஸ்ரீ பரமாச்சாரிய சுவாமிகள் இந்த தருணத்தில் மறுபடியும் கைலாசத்திற்கு எழுந்தருளுகின்றார் என்றும், தனக்காக காத்திருந்த அரச அதிகாரிகளிடம் ஆடி மாசம் குதிரைகள் வரும் என்று அவர்களை அனுப்பிவிட்டு ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகள் திருப்பெருந்துறையிலே சிவ திருப்பணியை செய்து வந்தார் என்றும், வெகு நாட்கள் ஆகியும் குதிரைகள் வரவில்லை என்று அரிமர்த்தன பாண்டியர் ஓலை எழுதி வாதவூரடிகளாகிய மந்திரியாரிடம் கொடுப்பதற்கு தூதுவனை அனுப்பினார் என்றும், பாண்டிய மன்னனது ஓலையை கண்டு வாங்கி அதிலே இருந்த வாசகத்தை உணர்ந்து இனி என்ன செய்வது என்று ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகள் சிந்தை கொண்டபோது சிவ பரம்பொருள் ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகளுக்கு அசரீரி வாக்காக அருளுகின்றார். விரைவில் குதிரைகள் வரும் என்று பாண்டிய மன்னனுக்கு ஓலை எழுதி அனுப்பி வை என்று சிவபரம்பொருள் அசரீரியாக திருவாய் மலர்ந்து அருளினார். அந்த மொழியை கேட்ட ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகளும் மிக்க ஆனந்தத்தோடு அவ்வாறே ஓலை எழுதி அனுப்பினார். அந்த ஓலையை கண்ட பாண்டிய மன்னரும் மகிழ்ந்திருந்தார். பின்னர் ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகளின் ஸ்வப்பனத்திலே அன்று இரவு அந்த சொக்கநாத பெருமான் எழுந்தருளி குருமூர்த்தமாய் எப்படி எந்த திருக்கோலத்திலே ஆட்கொண்டாரோ அதே திருவுருவத்தை காட்டி, யாம் அரிமர்த்தன பாண்டியனது மனத்தை கவருகின்ற வகையில் குதிரைகளை கொண்டு வருகின்றோம், இப்பொழுதே நீ எழுந்து மதுரையம்பதிக்கு முன்னே செல் என்று கட்டளையிட்டு அருளினார். எம்பெருமானின் திருக்கட்டளையின்படியே ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகள் மதுரையம்பதியை அடைந்தார். இவ்வாறு ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளிய வரலாற்றை சற்று விரிவாக திருவாதவூரடிகள் புராணத்திலே நாம் காண்கின்றோம். திருவாதவூரடிகள் புராணத்திலே அந்த அரசன் எழுதி அனுப்பிய ஓலையை வாசிக்க கேட்ட ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகள் திருவுள்ளம் கொள்கின்றார். அந்த அந்தகனாகிய யமன் எழுதும் மரண ஓலையை கொண்டு எடுத்துக்கொண்டு அவனது தூதுவர்கள் கூட சிவன் அடியார்களுக்கு சமீபத்திலே வரமாட்டார்கள். அப்படி இருக்க தாரகாக்ஷன், கமலாக்ஷன், வித்யுன்மாலி என்ற பகைவர்களது பொன், வெள்ளி, இரும்பு என்ற மூன்று புறங்களையும் ஒரு கணப்பொழுதில் எரிந்து துகள்பட்டு விழும் வண்ணம் திருப்புன்னகை அக்னியால் அழித்த சிவபெருமானினுடைய அடியவர்கள் வேறு எதற்காவது அஞ்சுவார்களா என்றால் எதற்கும் அஞ்ச மாட்டார்கள். உடைமை பொருள்களாகிய பசுக்களது கண்டித வலிமையோடு உடையானாகிய பசுபதியினது அகண்டித வலிமைக்கு வேற்றுமை தெரித்து காட்டும் விதமாக முப்புறங்கள் செற்ற அந்த திருவரலாற்றை இங்கே ஆசிரியர் எடுத்து காட்டுகின்றார். காப்பவரது வலிமைக்கு அஞ்சி காக்கப்படுபவரை மற்றொருவர் அணுக முடியாது. இதனையே நாம் ஆர்க்கும் குடி அல்லோம் நமனை அஞ்சோம் நரகத்தில் இடர்படோம் நடலை இல்லோம் ஏமாப்போம் பிணியறியோம் பணிவோம் அல்லாம் இன்பமே எந்நாளும் துன்பமில்லை தாமார்க்கும் குடியல்லா தன்மையான சங்கரனற் சங்கவெண் குழையோர் காதில் கோமார்க்கே நாம் என்றும் மீளா ஆளாய் கொய்மலர் சேவடியினையே குறுகினோமே என்று எம்பிரான் திருநாவுக்கரசு சுவாமிகள் அருளியிருப்பதை நாம் பார்க்கின்றோம். அங்கே பல்லவ மன்னன் சமணர்களது பேச்சை கேட்டு எம்பிரான் திருநாவுக்கரசு சுவாமிகளை அழைத்து வர அனுப்பிய போது எம்பெருமான் திருநாவுக்கரசு சுவாமிகள் அருளிய திருவாக்கு அது நாம் ஆர்க்கும் குடி அல்லோம் நமனை அஞ்சோம் என்ற அந்த திருப்பாடல். செங்கமலத்தாள் இணைகள் சேரவொட்டா திரிமலங்கள் அறுத்து ஈசன் நேசரோடும் செறிந்திட்டு அங்கவர்தம் திருவேட ஆலயங்களெல்லாம் அரணனவே தொழுது இறைஞ்சி ஆடி பாடி எங்குமியாம் ஒருவர்க்கும் எளியோம் அல்லோம் யாவர்க்கும் மேலானோம் என்று இருமாப்பு எய்தி திங்கள் முடியார் அடியார் அடியோம் என்று திரிந்திடுவர் சிவஞானச் செய்தி உடையாரே என்பது சிவஞான சித்தியார் திருவாக்கு. இனி ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகள் நிர்தோஷராகிய திருவாதவூரடிகள் எம்பிரான் ஆளுடைய அடிகள் பெருமான் தம்முடைய ஸ்ரீமத் பரமாச்சாரிய சுவாமிகளுக்கு அதிசமீபத்தில் சென்று வணங்கி தம் பாசங்களையெல்லாம் அரித்த ஸ்ரீமத் பரமாச்சாரிய சுவாமிகளது திருவடிகளை வணங்கி புண்ணிய வடிவே போற்றி, ஆயிரம் சுடிகை பாம்பை அலரென முடித்தாய் போற்றி என்றெல்லாம் துதித்து இந்த பூமியை பாதுகாக்கும் பாண்டியன் எழுதிய ஓலையாகிய இதனது வரலாற்றையெல்லாம் ஸ்ரீமத் பரமாச்சாரிய சுவாமிகள் தம் திருச்செவியில் சாற்றி அருளுக என்று பிரார்த்தித்து அதனை ஸ்ரீமத் பரமாச்சாரிய சுவாமிகளின் திருச்சந்நிதியிலே வாசிக்கின்றார் ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகள். தீட்சை செய்து ஆண்டு கொண்டது முதல் ஸ்ரீமத் பரமாச்சாரிய சுவாமிகளின் அதிசமீபத்திலே இருந்து எப்போதும் பிரியாமல் ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகள் திகழ்ந்தார். இங்கே ஓலை அனுப்பப்பட்ட போது ஓலையினை வாசித்து அதை கேட்பதற்காக சிறிது தூரம் ஸ்ரீமத் பரமாச்சாரிய சுவாமிகளின் திருச்சந்நிதியிலிருந்து சிறிது தூரம் விலகி நின்று அந்த அரச தூதுவர்கள் வாசித்த ஓலையின் செய்தியை கேட்டருளினார் ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகள். ஏனென்றால் குருநாதரின் திருச்சந்நிதியில் வேறு ஒன்று காரியமும் செய்யக்கூடாது. குருநாதர் திருச்சந்நிதியில் நின்று வேறு ஒரு காரியத்தை செய்வது என்பது குரு நிந்தை ஆகிவிடும். எனவே சிறிது தூரத்தில் சென்று தூதுவர் வாசித்த அந்த ஓலையின் செய்தியை கேட்டருளினார் ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகள். பின்னர் அந்த தூரத்திலிருந்து நீங்கி அரசனது ஓலையை குருநாதர் திருச்செவியிலே சாற்றுவதற்காக குருநாதருக்கு அதிசமீபத்தில் சென்று இவ்வாறு பிரார்த்தித்து அந்த செய்தியை வாசித்தார் ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகள். எனவே குரு சிஷ்ய கிரமங்களில் சிறிதும் தவறுபவர் அல்லர் ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகள் என்பதை உணர்த்த பழுது இல்லாதார் என்று இந்த இடத்தில் வருகின்ற செய்யுளிலே இதன் ஆசிரியர் ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகளை அவ்வாறு போற்றி அழைக்கின்றார், பழுதில்லாதார் என்று. நிர்விகாரமாகிய திருவருள் குணங்களை உடைய ஸ்ரீ பரமாச்சாரிய சுவாமிகளும் அதனை கேட்டு அருளி திருப்புன்னகை செய்தருளுகின்றார். திருவாசகம், திருக்கோவையார் என்ற செந்தமிழ் பாடல்களினாலே இனி தம்மை துதிக்க இருக்கின்ற தெய்வப் புலமையை உடைய ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகளுக்கு திருவுள்ளம் மகிழ்ந்து ஸ்ரீமத் பரமாச்சாரிய சுவாமிகள் அருளிச் செய்கின்றார். மகனே, நீ இனி எதற்காகவும் மயங்காதே. இந்த தேசவாசிகளெல்லாம் நன்கு மதிக்கும்படி இனி நாமே நல்ல குதிரை கூட்டத்தை கொண்டு வருவோம். அந்த குதிரை கூட்டங்களையெல்லாம் அரிமர்தன பாண்டியனுக்கு கொடுத்துவிட்டு திரும்புவோம். நீ இப்பொழுதே இந்த தூதுவர்களோடு சென்று அரசனை சந்திப்பாயாக. அதோடு அரசனிடம் நீ சொல், அரசனே, நீ எனக்கு கொடுத்து அனுப்பிய ஓலை காரணமாக நான் மிக விரைவாக இப்பொழுதே வந்துவிட்டேன். நல்ல குதிரைகளெல்லாம் ஆவணி மாசத்து மூல நட்சத்திரம் அந்த விசேஷ தினத்திலே இங்கே வந்து சேரும் என்று நீ அரசனிடம் சொல்வாயாக என்று ஞான குருபரன் ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகளுக்கு கட்டளையிட்டு அருளினார். அந்த திருப்பாடல்கள் பின்வருமாறு. கேடிலா இயல்பினால் அருங்கேட்டிள முறுவல் பூத்து பாடலால் ஏத்தும் தெய்வப் பான்மையர்க்கு உவந்து சொல்வார் பீடிலாதவர் போல் உள்ளம் பேதுற ஒழுதி இந்த நாடெல்லாம் மதிக்க நாமே நற்பரி திரள் கொண்டு ஏகி தென்னவர்க்கு அளித்து மீள்வோம் செழுந்திரள் தூதரோடு மன்னனை குறுகி என்பால் வரவிடும் ஓலை தன்னால் முன்னுறக் கடிது வந்தேன் ஆவணித் திங்கள் மூலம் என்னும் அத்தினத்தில் இங்கே எய்தும் நற்பரிகள் என்பாய் என்பது அழகான இந்த இரண்டு திருப்பாடல்கள். ஆவணி மாதத்து மூல நட்சத்திரத்திலே குதிரைகள் வந்து சேரும் என்று நீ அரசனிடம் சென்று சொல் என்று இவ்வாறு உத்தமோத்தம ஞானதேசிகர் அந்த ஞான குருபரன் ஸ்ரீமத் பரமாச்சாரிய சுவாமிகள் இவ்வாறு திருவாய் மலர்ந்து அருளினார். ஆக்ஞை பிறப்பித்தார் ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகளுக்கு. மிக பழமையான சந்திர வம்சத்து மன்னனாகிய பாண்டியன் உன்னை துன்புறுத்துவானோ என்று நீ சிறிதும் கவலை கொள்ளாதே என்று அருளிய ஸ்ரீமத் பரமாச்சாரிய சுவாமிகள் இந்த தருணத்திலே ஸ்ரீமத் பரமாச்சாரிய சுவாமிகள் அந்த சிவ பரம்பொருள் தமது அருமை திருக்கரத்தினாலே ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகளின் திருநெற்றியிலே விபூதி சாற்றுவித்து சிவஹஸ்த மஸ்தக சம்யோகமாகிய ஸ்பர்ஷ தீட்சையும் செய்து அருளினார். அதோடு மட்டுமல்ல, தற்பொழுது ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகள் கொண்டருளிய திருக்கோலம் அது துறவு திருக்கோலம். விபூதியும் ருத்ராட்சமும் கௌபீனமும் மட்டுமே உடுத்தியிருக்கின்ற திருக்கோலம். ஆனால் ஸ்ரீமத் பரமாச்சாரிய சுவாமிகள் ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகளிடம் அருளுகின்றார், மகனே, நீ மறுபடியும் மந்திரி கோலம் ஏற்றுக்கொள்வாயாக. பொன் ஆபரணம், ரத்னாபரணம், விலைமிக்க பொலிவான பீதாம்பரங்களோடு அரசன் மகிழும்படி மந்திரி கோலத்தை நீ ஏற்றுக்கொண்டு அரசனிடம் செல் என்று அருளுகின்றார். அதோடு மட்டுமல்ல, ஒரு விலை உயர்ந்த எங்கும் காண முடியாத ஒரு மாணிக்க மணியை ஸ்ரீமத் பரமாச்சாரிய சுவாமிகள் ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகளிடம் கொடுத்து அருளுகின்றார். அப்படி கொடுத்து தென் திசையில் இருக்கின்ற தமிழ்நாட்டுக்கு அரசனாகிய பாண்டியனிடம் இந்த மாணிக்க மணியை அன்பளிப்பாக கொடுப்பாயாக என்று இதனையும் கொடுத்தருளி இனி நீ செல்வாயாக என்று விடை கொடுத்து அருளினார் ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகள். அதன் பின்னர் இளம் கன்றை விட்டு நீங்கும் தலையீற்றுப் பசுவை போல ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகள் மனம் நெக்கு நெக்கு உருகி இரு கண்களிலிருந்து நீர் ஒழுக குருநாதரை ஞான குருபரனை அங்கே நின்று அடிக்கடி வணங்கி எழுந்து நின்று துதித்து, சுவாமி தமியேனை கைவிடுகின்றீரோ என்று மனம் வருந்தி உருகி நிற்கின்றார். ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகள் இடையறாது ஒழுகும் தைலதாரை போல ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகளின் திருக்கண்களிலிருந்து நீர் ஒழுக ஒழுக சிதாகாசப் பொருளாகிய கைலாசபதியினது திருவருள் விடைபெற்று கொண்டு அந்த புண்ணிய க்ஷேத்திரமான திருப்பெருந்துறை சுழிக்கும் இயல்பு பொருந்திய நீர் முத்துக்களை கொளிக்கும் தடாகங்கள் சூழ்ந்திருக்கின்ற திருப்பெருந்துறை என்கின்ற ஆவுடையார் கோயில் புண்ணிய க்ஷேத்திரத்தை விட்டு நீங்கி வழிக்கு உயிர் துணையாக இருக்கின்ற சிவமூல மந்திரமாகிய ஸ்ரீ பஞ்சாட்சரங்களை ஜபித்துக் கொண்டே அரசனின் தூதுவர்களோடு மதுரை மாநகரத்திற்கு சென்றருளினார் ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகள். முன்பு தான் கொண்டிருந்த முதல் மந்திரி வேடத்தோடே மதுரை மாநகரத்துக்கு எழுந்தருளுகின்றார். ஸ்ரீ பஞ்சாட்சரமே முக்தி வழிக்கு துணை, அதோடு எவ்வழிக்கும் அதுவே துணை என்று அந்த மூல மந்திரங்களை ஜபித்துக் கொண்டே செல்கின்றார் என்று இந்த திருப்பாடலிலே வருகின்றது. காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தமை நன்னெறிக்கு உய்ப்பது வேதம் நான்கிலும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமசிவாயவே என்றும், நல்லவர் தீயரெனாது நச்சினர் செல்லல் கெட சிவமுக்தி காட்டுவ கொல்ல நமன் தமர் கொண்டு போமிடத்து அல்லல் கெடுப்பன அஞ்செழுத்துமே என்றும், நன்னெறியாவது நமசிவாயவே என்று வரும் திருப்பாசுரங்களிலே இதனை நாம் காண்கின்றோம். கருப்ப யோனியில் சுழிப்பட்டு பவக்கடல் கடப்ப பொறுப்பின் எம்பிரான் உயிர்க்கெல்லாம் புனையெனப் புகன்ற விருப்ப ஞான அஞ்செழுத்தினை என்றும், முக்தி நன்னெறிக்கு ஒரு துணை மோகவாரிதிக்கு வைத்த செஞ்சிகை வடவனல் விளை வனத்திற்கு பொத்தி நுங்கு வெங் கதழெறி புனைமதிக் கண்ணியத்தன் எந்தை அஞ்செழுத்து இது கடைப்பிடித்து அறிவீர் எனவும், ஊன நீக்கிய சிவமுன்னர் நம வினை உரைக்கின் ஞானம் எய்திடும் அனைவர்க்கு நம்பனார் நயக்கும் தானம் எய்தி நற்குரவரால் பெற்றவர் தங்கட்கு ஆன சித்தியும் முத்தியும் அக்கணத்தாமால் எனவும் வருகின்ற பிரம்மோத்தர காண்டச் செய்யுள்களினாலும், இன்னும் உபதேச காண்டம் மற்றுமுள்ள அருள் நூல்களிலே இருக்கின்ற செய்திகளினாலும் இந்த ஸ்ரீ பஞ்சாட்சரத்தின் முக்கியத்துவம், வலிமை, துணை என்பதையெல்லாம் நாம் தெரிந்து கொள்கின்றோம். இவ்வாறு ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகள் முதல் மந்திரி திருவேடத்தோடு மதுரையம்பதிக்கு எழுந்தருளி அரண்மனைக்குச் சென்று அரிமர்த்தன பாண்டியனை சந்திக்கின்றார். தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.